இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
வாங்கோ வாங்கோ, எங்கட வீட்டு டின்னர் சாப்பிட வாங்கோ. இன்றைக்கு டின்னருக்கு நான் மெயின் டிஷ்ஷாக எங்கட ஊர் நண்டு பிரட்டல் தான் செய்த நான். அதை எப்படி அவிச்சு உடைச்சு பிறகு அரைச்சி பிரட்டி முருங்கையிலெல்லாம் போட்டு செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்கோ.
இது வந்து ஸ்கொட்டிஸ் நண்டு. இலங்கையில் ஒரு புதிர் இருக்குது, என்ன தெரியுமோ, என்னன்னு சொல்கிறது, விடுகதை இருக்குது. என்னண்டா, எட்டு கால் ஊன்றி இருகால் படமெடுத்து வட்ட குடை பிடித்து வாராராம். அவர் யார்? அவர் தான் நண்டு பிள்ளை. இங்கே பாருங்க அந்த கால்களை. இது இங்கே ஸ்கொட்டிஸ் கடலில் பிடிக்கிறது. சரியான வெயிட், ஒரு கிலோவுக்கு மேலே வந்தது இந்த நண்டுன்ற வெயிட். இது வந்து சில சீசனுக்கு தான் வரும். ஆனால் நல்ல அன்றைக்கு வாங்கி வந்த பிறகு எனக்கு தெரியாது, வீட்டில் பார்த்தா அது கால் இப்படி ஆடுது, பயந்துட்டேன். அப்புறம் அப்படியே ஒரு சைட்டாக வச்சுட்டேன். அப்புறம் கர நேரத்துக்கு பிறகு தான் எடுத்து ஃப்ரீசரில் போட்டது, உடனே சமைக்க இல்லை. இப்போ வந்து இதை வந்து நான் என்னென்னா, இது வந்து உடைச்சி எடுக்கிறது சரியான கஷ்டம், சரியான ஹார்டாக இருக்கும் இது. அதால் இதை அவிச்சு போட்டு தான் உடைச்சி சமைக்கிறது. அதுக்கிடையில் இதுக்கு வந்து யாழ்ப்பாணத்து நண்டு பிரட்டல் தான் இன்றைக்கு நான் செய்ய போகிறேன். நண்டு பிரட்டலுக்கு முருங்கையில் போடாமல் செய்ய மாட்டோம், அதான் எங்கட யாழ்ப்பாணத்து முறை. நிறைய முருங்கையில் போடுவோம். இது வந்து இங்கே பாருங்க, ஸ்காட்லாண்டில் இது வந்து கடையில் எத்தனை நாள் இருந்ததோ தெரியா, இப்போ நான் வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் ஆயிட்டுது. ஆனால் நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இந்த முறை யாழ்ப்பாணம் போன இடத்துல மார்க்கெட்டுகளில் தேடினா முருங்கையில் கிடைக்கல, அங்கே சாப்பிடவே முடியல. என்னடா வளவுக்குள்ள இருக்கிற முருங்கையில ஒரு சாதி பூச்சி இருக்குது, மசுக்குட்டி எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி கிட்ட போறையில் ஒருத்தரும். இது இப்போ ஸ்காட்லாண்டில் எங்களுக்கு எப்போ போனாலும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. இந்த முருங்கையில தான் இந்த நண்டு கறிக்கு மெயின். சரி, இதை முதல்ல அவிப்போம். இந்த நண்டை அவிச்சு போட்டு தான் செய்கிறது. இங்கே பாருங்க, அந்த கறி வைக்கிற சட்டியில ஃபுல்லாக வருது. அப்போ எந்த பெரிய நண்டுன்னு பாருங்க, அவ்வளோ பெரிய நண்டு. இங்கே ரெண்டு கைக்குள்ளேயும் வருது. இப்போ தண்ணி விட்டு அடுப்பில் வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் போட்டு அப்படியே அவியட்டும். நல்லா அவியணும். இப்போ நண்டு நல்லா அவிஞ்சிட்டுது. நல்லா ஆறுன பிறகுதான் நான் உடைக்க போகிறேன். என்னால் தனியாக உடைக்கணுமோ இல்லாட்டி ஹெல்ப்புக்கு அசிஸ்டன்ஸ் எல்லாம் கூப்பிடணுமோ தெரியல, பார்ப்போம். அடுத்து வந்து நண்டை துப்புரவாக்க முதல் நண்டை ஆற வச்சுட்டேன். நாங்கள் சீரகம் மிளகு அரைச்சி செய்து தான் Nandu curry வைப்போம். அதுக்கு வந்து நான் ஒரு மேசக்கரண்டி உங்களோட நண்டுன்ற அளவை பொறுத்து எடுங்கோ. ஆக ரொம்பவும் போட்டுறாதீங்க, அப்புறம் கயரும். எனக்கு வந்து நண்டு நியாயமான நண்டு கிட்டத்தட்ட ஒரு கிலோ கிட்ட வருதுன்றபடியாக ஒரு மேசக்கரண்டி போடுறேன். மிளகும் வந்து ஓரளவுக்கு போடுறேன். இதை போட்டு வெறும் சட்டியில் நல்லா வறுக்கணும். இப்போ இந்த நற்சீரகம் மிளகும் நல்லா ஒரு பாதிக்கு மேலே வறுபட்டு நல்ல வாசம் வருது. அதோட கலரும் வந்து டார்க் ஆகி கொண்டு வருது. இந்த டைமில் நாங்கள் வந்து தேங்காய்ப்பு போடுறோம். இது வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கின தேங்காயை உடைச்சி திருவி வச்சிருக்கிறேன். தேங்காய்ப்பு கொஞ்சம் போடுற, கொஞ்சம் கூட போட்டால் டேஸ்டாக இருக்கும். அங்கட யாழ்ப்பாணத்து நண்டு பிரட்டல்ல நண்டை விட அந்த கிரேவிக்கு தான் எல்லாரும் அடிபடுறது, அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தேங்காய்ப்பு போடுறேன். இப்போ இதையும் நாங்கள் நல்லா வறுக்கணும், நல்ல கோல்டன் கலருக்கு வரட்டும். இப்போ பார்த்தீங்களோ நல்லா வறுபட்டு வந்துட்டுது. இவ்வளோத்தோட ஆஃப் பண்ணி ஆற விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுப்போம். நல்லா இப்படித்தான் வறுத்து எடுக்கணும். இப்போ ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆயிட்டேன். பெரிய கத்தி, சின்ன கத்தி, சிசர்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி ஆயிட்டேன். நண்டை தூக்கி வெப்பம். இது என்னென்னா ஈஸியாக கடிப்படாது. அதால் இங்கே பாருங்க, சரியான ஹார்ட், உடைக்கவே முடியல. அதால் இதையெல்லாம் தட்டி இதுன்ற தசையை மட்டும்தான் எடுத்து போடுறது. ஆனால் நிறைய தசை இருக்கு. இங்கே பாருங்க, சினை மட்டுமே இவ்வளவு சினை இருந்தது அதில். நல்ல நண்டு, நம்பி வாங்கலாம் இந்த ஸ்கொட்டிஸ் நண்டு. இப்படியே போட்டால் சாப்பிடலாம். இந்த காலெல்லாம் இது ஃபுல் தசையாக இருக்கும். ஆனால் இது கட் பண்ணி போட்டால் தான் சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ அவிச்சபடியாக ஈஸியாக வருது. இங்கே பாருங்க, இது இப்படியே சாப்பிடலாம். நல்லா அவிச்சாச்சு தானே. எல்லாம் ஒருக்கா திருப்பி கழுவிட்டு தான் எடுக்கணும். இது இப்போ ஈஸியாக விடப்படுது. இதுதான் ஹார்டாக இருக்குது. இங்கே இந்த லைன் வருது. இந்த லைன் வந்து சரியான ஹார்ட். இதில் தான் கஷ்டப்படுறது. ஸ்ட்ராங்காக இருக்கணும். வர்றார் வர்றார். இங்கே பார்த்தீங்களோ, இவ்வளோ தசையாக தான் இருக்குது. இங்கே எல்லாம் கழுவி துப்புரவாக்கிட்டு இந்த இந்த ஸ்காட்டிஷ் நண்டில் வந்து சினை கூடவா இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் சினை. இப்படி இருக்கிறது கொழுப்பு. இங்கே இது கொழுப்பு. இப்போ நான் என்ன செய்திருக்கிறேன்னா அதையும் இருக்கா காட்டுவோம்ன்ட்டு தான் இந்த சின்ன காலை இப்படி தட்டிட்டு தான் போடுறேன். ஏனெண்டா இதெல்லாம் உடைக்கவே இயலாது பிறகு. அதால் இப்படி தட்டிட்டு போட்டால் அதில் சாறு முறங்கும், மற்றது உடைச்சு சாப்பிட்றதும் ஈஸியாக இருக்கும். பெரிய காலை தட்டித்தான் போடுறேன். நீங்கள் பாருங்க இந்த சைஸ், இது என்னண்டு கடிக்கவே இயலாது. இப்படி தட்டினா அந்த இங்கே பாருங்க உடையுது. இது பிறகு உடைச்சு போடாட்டிலும் சாப்பிடக்க ஈஸியாக இருக்கும்.
இப்போ Nandu curry செய்கிறதுக்கு எல்லா சாமானும் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து ஒரிஜினலாக எங்களோட ஊர் யாழ்ப்பாணத்து Nandu curry இப்படி தான் செய்கிறது. கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த காலத்தில் எல்லோரும் இறைச்சி கறி வைக்கிற மாதிரி டக் டக்குண்டு வச்சுட்டு போய் நான் நானும் சில நேரம் அப்படி தான் வைக்கிறேன்னா, நான் டைம் இருந்து எடுத்து வீக்கெண்ட்ஸில் செய்கிறேன்டா இப்படித்தான் நான் செய்கிறேன்னா. இதுதான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டை கொடுக்கும். இங்கே பாருங்க, நண்டு துப்புரவாக்கி எடுத்துட்டேன். இது வந்து சீரகம், நற்சீரகம், மிளகு, தேங்காய் அரைச்சது. நல்ல நல்ல இதாக நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இது கூட சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் ரொம்ப போட்டால் தான் டேஸ்ட். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது முருங்கையில் நிறைய முருங்கையில் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த முருங்கையிலேயே கண்டோன்னு தான் நண்டு அல்லது கூழ் காய்ச்சோடு மட்டும் வாரது. மற்றது வந்து ஒரு ரெண்டு மூணு பல்லு உள்ளி, கருவேப்பிலை ஒரு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஏனெண்டா நாங்கள் முருங்கையில் போடுறபடியாக. பெருஞ்சீரகம், கடுகு, கொஞ்சம் வெந்தயம், இது கறி பவுடர், கொஞ்சம் பெப்பரிக்காய். கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் இந்த Nandu curry டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது மெயினாக தேங்காய் பால் வேணும். அதோட இன்னும் ஒரு மெயின் ஐட்டம் தேசிக்காய். இவ்வளவு தான் மெயின் ஐட்டங்கள். இந்த நல்லெண்ணெயும் கட்டாயம் வேணும். நண்டு கறிக்கு நல்லெண்ணெயும் முருங்கையிலையும் இருந்தால் தான் அந்த Nandu curry எலும்பும். அப்போ சரி, இனி செய்வோம். ஓகே, இப்போ கறி செய்கிறதுக்கு அடுப்பில் நான் நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடத்தான் இதுக்கு விடணும். இப்போ கடுகு போடுறேன், வெந்தயம் போடுறேன், சாரி பெருஞ்சீரகம் போடுறேன். வெந்தயம் இப்போ நான் போடையில. அது பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாய் வெங்காயத்தை போட்டுறேன். கூட சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். வெட்டுற அடுப்பில் ஒரு பெரிய வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். வெங்காயம் கூட போட்டால் தான் டேஸ்ட் Nandu curry. இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு போட்டு வதங்க விடுவோம்.
இப்போ நான் உள்ளி சேர்க்கிறேன். அதுக்குள்ள வெந்தயத்தையும் போடுறேன். வெந்தயம் கொஞ்சமாக போடுறது, ஏன்னா நண்டில் வாய்வு குணம் இருக்குது, அதால தான் உள்ளி வெந்தயம் போடுறது. உள்ளி வந்து ஆக இறம்ப போட்டாலும் சூடு, நண்டு சூடு தானே, அதால் உள்ளியும் இறம்ப போடக்கூடாது. கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கு. இப்போ கருவேப்பிலையும் போட்டு எங்கட தூளையும் போடுறேன். நெருப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சு கொண்டு தான் இப்போ செய்யணும் இந்த வேலை. உங்களுக்கு தேவையான மாதிரி கறி பவுடர் போட்டுக்கொள்ளுங்க. உரைப்பு கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். உங்களோட டேஸ்ட்டுக்கு தக்கது போடுங்க. நான் இது பெப்ரிக்கா பவுடரும் சேர்க்கிறேன். இதுக்குள்ள இனி வந்து நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிறத சேர்க்கிறோம். இதை ஒரு வதக்கு வதக்கணும். நாங்கள் தக்காளி பழமும் சேர்க்க மாட்டோம். இப்படித்தான் நாங்கள் கறி வைக்கிறது. இந்த கிரேவியோடையே சாப்பிடலாம், அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். நண்டே தேவைப்படாது. இது கொஞ்ச நேரம் அந்த தண்ணி வற்றி அவியட்டும். இதுக்குள்ள வேணுமாண்டா கொஞ்சம் தண்ணி கழுவி விடுறேன். இப்போ பாருங்க, தலை தலண்டு கொதிக்குது. இப்படி கொதிக்க பச்சை நண்டண்டா இதுக்குள்ள பச்சை நண்டை போட்டு பிரட்டணும். ஆனால் என்னட்டா இருக்கிற அவிச்ச நண்டண்டபடியா நான் இப்பவே தேங்காய் பால் சேர்க்கிறேன். ஆக இறம்பவும் இல்லை, கிரேவி வாரத்துக்கு தக்கன தேங்காய் பாலும் சேர்த்துட்டேன். கடுமையாக தேங்காய் பால் சேர்த்தாலும் அது இனிப்பு கறி மாதிரி போயிடும். இப்போ வந்து உப்புன்ற டேஸ்ட் பார்த்து உப்பு போட்டுக்கொள்ளுங்க குறைஞ்சா. இப்போ நல்லா வத்தி வந்துட்டுது எல்லாம் சேர்ந்து. இதுக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற நண்டை போடுவோம். இப்படி நண்டை நல்லா பிரட்டி பிரட்டி விடணும். அவிச்ச நண்டபடியாக ஃப்ரிட்ஜில் வைக்கல, வெளியிலேயே வச்சுருந்தேன் நான். பச்சை நண்டண்டா துப்புரவாக்கி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம், இல்லாட்டி அது கரைஞ்சி போயிடும். இன்னும் நான் இலை போடையில் இலையை வந்து லாஸ்ட்டாக தான் போடுறது, முருங்கை இலை. இப்படியே வரட்டும், மூடக்கூட தேவையில்லை, இப்படியே கொஞ்சம் நேரம் அவியட்டும்.
பாருங்க எப்படி வத்தி வந்திருக்கேன்டு. இதுக்குள்ள நான் முருங்கையிலேயே போடுறேன். முருங்கையில் எவ்வளவு போட்டாலும் எங்கே போகுதுன்றே தெரியாத மாதிரி வதங்கிடும். நாங்கள் முருங்கையில் போடாமல் Nandu curry சமைக்க மாட்டோம். பார்த்தீங்களோ எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிட்டா ரெண்டு. இப்போ கறி ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஆறின பிறகு மறக்காமல் இந்த தேசிக்காயை விட்டு பிரட்டி விடுவோம். இதோ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிட்டுது. டின்னர் ரெடி ஆயிட்டுது. இங்கே பாருங்க, Nandu curry எவ்வளவு சூப்பராக பிரண்டு வந்திருக்குண்டு. இந்த நண்டு கறியின் கிரேவியோடையே சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ரெட் ரைஸில் அரிசி மாவு புட்டா வச்சுருக்கிறேன். முட்டை இருக்குது. இது வந்து சிக்கன், இது பிராய்லர் சிக்கன் அண்டபடியாக ஒரு பொரிக்கறி மாதிரி பிரட்டி எடுத்திருக்கிறேன். புட்டு. இது என்ன தெரியுதோ? கம்பு சோறு. கம்பு களி என்றும் சொல்லலாம், கம்பு சோறுன்னு சொல்லலாம். நான் நேரடியாக கம்புல இருந்து தான் செய்கிறேன். நான் சூப்பராக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது டேஸ்ட். நண்டு வந்து சூடல்லோ, நண்டு சூடு, கம்பு வந்து குளிர். அப்போ கம்புக்கு நண்டுன்றால் நல்லா இருக்கும். விருப்பமானார்கள் விருப்பமான சாப்பாடு எடுக்கட்டும் தான் நான் இப்படி செய்திருக்கிறேன். அந்த கம்பை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நினைவு வரது, நாங்கள் சத்து நல்லது அப்படி இப்படி என்று தானே தேடி தேடி செய்கிறது. ஆனால் அந்த பாட்டு வசனம் ஒன்று இருக்கல்லோ, கம்பங்காளி திண்டவரும் மண்ணுக்குள்ளே. என்னத்தை சாப்பிட்டேன்னு என்னத்தை செய்தேன்னு டைம் வந்தால் போக வேண்டியதானே. அதால் சத்தண்டு தேடி சாப்பிட்றது தான் மட்டும்படி என்ன. ஓகே, இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. இத்துடன் வீடியோவை முடித்து கொள்கிறேன். பாய் பாய்.